திருச்சி தெற்கு மாவட்ட கழக சார்பாக ஆலோசனைக் கூட்டம் அவை தலைவர் கோவிந்தராஜ் தலைமையில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் தெற்கு மாவட்ட செயலாளரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்த நீங்களுமே பார்த்துருப்பீங்க, பல செய்திகள் நம்ம பார்த்துருப்போம். ஏறத்தாழ இது வரைக்கும் எழுபதுக்கும் வகையான நம்ம வந்து திட்டங்கள் வந்து ஏன் பல நேரங்களில் தனியார் பள்ளிகள் கூட அரசு பள்ளிகள் என்ன செய்கிறது, அரசாங்கம் என்ன திட்டம் கொண்டு வருகிறது என்பதை பார்த்து அங்கேயும் அவங்க நடைமுறைப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் இருக்கின்ற டெக்னாலஜி வைஸ் நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு அப்டேஷன், குறிப்பாக வெறும் high school higher secondary school மட்டும் இருக்கக்கூடிய ஹைடெக் லேப்ஸ் வந்து ஒட்டுமொத்தமாக மிடில் ஸ்கூல் லெவலில் இருக்கும். ஏறத்தாழ இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஸ்மார்ட் போர்டு நம்ம எப்படி நம்ம கொண்டு வரோம். ஆக ஒரு தனியார் பள்ளியில் இருக்கின்ற ஒரு ஃபெசிலிட்டிஸை பார்த்து பிள்ளைங்க வந்து இயக்கப்பட்டுறக்கூடாது, அது சார்ந்த டெக்னாலஜி நம்ம பிள்ளைங்க கொண்டு வரணும். வெறும் நகரப்பகுதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிராம பகுதி வரைக்கும் இன்றைக்கி வந்து டெக்னாலஜி கொண்டு போய் நாம் சேர்த்துருக்கோம். இப்போ நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சமீபத்தில் நடந்த வந்து ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் எத்தனை பேர் இருந்தாங்க? குறிப்பாக ஒவ்வொரு ஆட்சி காலத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் சேர்ந்தாங்கன்னா அதில் ஏறத்தாழ வந்து தனியார் பள்ளியை சார்ந்த பிள்ளைங்க தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு அரசு பள்ளியை சார்ந்த பிள்ளைங்க கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷத்தில் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்டு இருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கொண்டு போய். நம்முடைய ஆசிரியர்களும் சரி மாணவர் செல்வமும் சரி நம்முடைய இந்திய அளவில் உலக தரத்தில் தங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய அளவு பல்வேறு சாதனைகள் நம்ம தொடர்ந்து நம்ம தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக நம்முடைய தேர்ச்சி விகிதம் பத்து பதினொன்று பன்னெண்டு நம்ம எந்த அளவுக்கு கொண்டு எலிமெண்ட்ரி லெவலில் வந்து ட்ராப் அவுட்டுங்கிறது நெல் ஆகிருக்கு, ஜீரோ ஆகிருக்கு. அது high school high secondary school என்று வரும்பொழுது ஒட்டுமொத்த தேசிய சராசரி இடைநிற்றலோட சராசரி பதினாலு சதவீதம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக நம்ம குறைச்சிருக்கோம். அது இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய மாநில கல்விக் கொள்கையின் மூலமாக இன்க்ளூசிவிட்டி என்று சொல்லக்கூடிய அனைவருக்குமான கல்வி, எல்லோருக்கும் இல்லாமல் அது மாதிரி அனைவருக்குமான கல்வி வந்து கொண்டு போய் நம்ம சேர்த்துட்டு பண்ணலாம். அடுத்த மேக்ஸிமம் ஏன் இப்போ கூட பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த பணியாணையை நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் வழங்கியிருக்கார். ஏறத்தாழ பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற. ஏன்னா பொதுவாக எல்லா கட்சிகளும் என் தோழமை சேர்ந்தவங்களும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் காலி பணியிடங்கள் இல்லாத அளவுக்கு நாம் நிரப்ப வேண்டும் என்று சொல்கிற அளவுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் நம்ம இருக்கிறோம். அடுத்த டிஆர்பி மூலமாக அடுத்த கேலண்டர் பிடி டீச்சர்ஸ் நம்ம எடுக்கிறதுக்கான கேலண்டர்ஸ், அடுத்த செட் ஆஃப் எஸ்ஜிடி டீச்சர்ஸ் எடுக்க வேண்டிய கேலண்டர் நம்ம கொடுத்துருக்கோம். போன ஆண்டு நம்ம பிடி டீச்சர்ஸ்க்கு வழங்க வேண்டிய அந்த பணியாணை என்பது ஏறத்தாழ மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவருக்கு அது ஒரு இரண்டு சதவீதம் வந்து அரசு நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கும் அதை கொடுக்க வேண்டும் என்ற வழக்கு தொடர்ந்து வழக்கு நின்று மிக விரைவாக மாண்புமிகு துணை நீதிமன்றம் நமக்கான ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கும். அது வரும்பொழுது இம்மிடியட்டாக அதுக்கு ஒரு மூவாயிரம். அதே மாதிரி காலி பணியிடங்களே எங்கெங்கெல்லாம் இருக்குது அங்கெல்லாம் உடனடியாக எஸ்எம்சி மூலமாக பள்ளி மேலாண்மை குழு ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையும் வந்து ஆசிரியர்கள் நம்ம வந்து தற்காலிக நியமிச்சு அதை நாம் நிரந்தரப்படுத்துவதற்கான பணியும் செய்தோம். வெரி ஃபர்ஸ்ட் டைம் மலை பகுதியை சார்ந்திருக்கின்ற எல்லா பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற காலி பணியிடங்களை முழுமையாக நம்ம வந்து நூறு சதவீதம் இப்போ நிரப்பியிருக்கணும். இப்படி பள்ளி சார்ந்து நம்ம ஒவ்வொன்றையும் செய்யும்போது அது எதை சார்ந்து அவர் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறார் என்று எனக்கு புரியுது. அதே போன்று எங்கெங்கெல்லாம் வந்து பள்ளிக்கான கட்டிடங்கள் தேவைப்படுகிறது, அங்குண்டும் இங்குண்டும் மற்ற பிள்ளைங்க படிக்குதுன்னு வரும்பொழுது கூட இருக்கக்கூடிய பழைய கட்டிடங்களை இடித்து விட்டு அதற்கான கட்டிடங்களை புதிதாக கட்டக்கூடிய பள்ளி நம்முடைய இனமான பேராட்சிகளுக்கு அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் ஏழாயிரத்தி ஐநூறு அதையும் நாம் செய்தோம். ஆக எல்லா விதத்திலும் செய்யும்போது எந்த விதத்தில் நாங்கள் குறைந்திருக்கிறோம் என்பதை அவர் அது அடுத்தபடியாக இன்னைக்கு நாம் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டமும் வந்து மற்ற மாநிலங்கள் நம்மளை பார்த்து வெரி ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கே தெரியும், காலை உணவு திட்டம் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்து தமிழ்நாடு அதை வந்து நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்களுடைய நாடாளுமன்றத்தில் பேசும்போது பெருமையாக தமிழ்நாட்டுடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் எப்படி கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா, ஒரு காலை உணவு திட்டத்தின் மூலமாக அவங்க சொன்ன அறிக்கை என்ன தெரியுமா அப்படின்னு நாடாளுமன்றத்தில் நம்மளை பெருமைப்படுத்தி பேசுகிற அளவுக்கும் அதை சேர்ந்து கொண்டு இப்படி எல்லாம் செய்யும் பொழுது ஒரு அரசியல் நோக்கத்தோட இல்லை அரசியல் செய்ய வேண்டும் என்கிறத இன்னைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா நமக்கான பணத்தை கொடுக்காம இருக்கும் பொழுது அதற்கு இவர்களெல்லாம் நமக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோமே தவிர நாமளே நம்ம மேலே மண்ணாரி வாரி கொடுக்கிறது மாதிரியான இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக அவர் நான் வைக்கிறேன். நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் விழிப்புணர்வை கொண்டு வரும்போது நாம் அவர் கலந்து கொண்டு தொடர்ந்து ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மன்றங்கள், அறிவியல் மன்றம் இருக்குது, கணித மன்றம் இருக்கின்றது, இலக்கிய மன்றம் இருக்கின்றது. அந்த மாதிரியான ஆன்டி ட்ரக்ஸ் கிளப்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் அதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற அந்த பணியை தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே செஞ்சுட்டு இருக்கோம். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்றாவது திட்டம் மகிழ் முற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹவுசிங் கான்செப்ட். ஒரு ஹவுஸ் கான்செப்ட் வந்து பொதுவாக ஒரு தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஹவுஸ், ரெட் ஹவுஸ் அப்படின்னு இருக்கிற மாதிரி ஒரு ஹவுசிங் கான்செப்ட் மாதிரி வந்து ஒரு குறிஞ்சி, நெய்தல், மருதம், பாலை போன்ற அந்த ஹவுசஸ் மூலமாகவும் விழிப்புணர்வை, ஏன்னா ஒரு குழு குழுவாக பிள்ளைங்களை பிரித்து அதற்கு சார்ந்த திறமைகளை நாம் வளர்க்க வேண்டும், அது சார்ந்து இது போன்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பது அதையும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டு மிக விரைவாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் போல ஒரு போதை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவதற்காக எல்லா முயற்சியும் அரசாங்கம்.
ஆனா இப்ப அதிமுக
இல்லை, நான் அப்படி சொல்ல விரும்பல. அது அவங்களோட கட்சி சார்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது, அது அவங்களோட சொந்த பிரச்சனை, அது நம்ம தலையிட தேவையில்லை. ஆனால் கல்வி சார்ந்து நானும் பெரியவர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் அன்புமணி அவர்களாக இருந்தாலும் கல்வி சார்ந்து வரும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கத்தோட கவனத்துக்கு வந்து அவங்க வந்து கொண்டு வரதை நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி வரும்போது தான் அது எது உண்மைத்தன்மை இருக்குன்றது, எது உள்ளபடியே சென்சிபிளாக இருக்குது, அது உள்ளபடியே நான் தப்பு நம்ம சார்ட் அவுட் பண்ணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் தான் எங்களோட டிபார்ட்மெண்ட்லேயும் நாங்கள் வந்து கருத்துக்களை நாங்கள் வந்து பரிமாறிக்கொள்வோம். டிபார்ட்மெண்ட்டு வரும்பொழுது ரிவ்யூ மீட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களுடைய கருத்துக்கள் நம்மளை பாராட்டினாலும் சரி, விமர்சனம் செய்தாலும் சரி, நம்மளை கண்டனம் செய்தாலும் அது ஒரு மைய பொருளாக வைத்து விவாதிப்பது வழக்கம். அதில் உண்மைத்தன்மை இருந்ததுன்னு சொன்னால் உடனே அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆணை தான் ஒரு அமைச்சராக நான்.
ஆனா இப்ப அந்த அதிமுக நேற்று நடந்த சுற்றுப்பயணத்தை ஒரு குற்றச்சாட்டு. எப்படி இதை வேணும்னே வந்து அரசு வந்து ஆம்புலன்ஸை வந்து இடையூறு
அது எங்க அப்படி அது ஒரு முதலமைச்சர், மாநில முதலமைச்சர் தவிர அது உண்மைத்தன்மை தெரியாமல் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க பிரச்சாரம் செய்யும் பொழுது நாம் எதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் அமைச்சு வைக்கணும்? அது ஆம்புலன்ஸ் அதோடைய சீரியஸ்னஸையும் அதை குறைக்கின்ற விதமான ஒரு கமெண்ட் அவர் பாஸ் பண்ணியிருக்கக்கூடாது.